நம்மளோட கோழி குஞ்சுக்கு நோய் வந்துருச்சு, அதை எப்படி தடுக்கலான்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது நோய் எதனால் வருதுன்னா, நம்ம இடத்த சுத்தமாக வச்சுருக்கா இல்லாமல் இருக்கிறது தான். அதோட எச்சங்களை அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது கொடுக்குற உணவு வந்து ரொம்பவே ப்ரோட்டீன், விட்டமின்ஸ் இதெல்லாமே இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் அதுக்கு நோய் வராது. உணவு முறையை கரெக்டாக கொடுத்தோம்னா பெரும்பாலும் நோயை தவிர்க்கலாம். சின்னதுலேருந்து கரெக்டாக பராமரித்தா நோயை தடுக்கலாம். அடிக்கடி பருவநிலை மாற்றனால அதுக்கு நோய் வரலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா மஞ்சள், இஞ்சி, துளசி, தேன் இதெல்லாம் எடுத்துக்கணும். எடுத்து ஒரு பாத்திரத்தில் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்க, எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்கும் அப்போ தான் நல்லா எல்லாத்தோட சத்தும் இழுக்கும். நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதிக்க வச்ச தண்ணியை ஆற வச்சு அதுக்கப்புறம் அது கோழிங்களுக்கு கொடுத்து வரலாம். அதோட உணவுலையும் தந்து வரலாம். அது ரொம்பவே உணவில் கலந்து கொடுத்தா அது நல்லாவே சாப்பிட்டுக்கும். இதே அப்படியே தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தால் அந்த சளி தொல்லை எல்லாமே தீந்துடும். மூச்சு பிரச்சனை எல்லாமே தீந்துடும். இஞ்சி இதெல்லாம் ரொம்பவே இயற்கையாகவே எதிர்ப்பு சக்தி உள்ள இந்த மஞ்சள் எல்லாம். இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியான முறையில் நோய்களை பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது இயற்கையான முறையிலே கோழிக்கு நோய் வராமல் தடுக்கலாம்.